இந்தா புடிச்சுக்கோ, பழமே இருக்கும், இந்தா கடிச்சுக்கோ, பசி இருக்காது, இந்தா புடி, இந்தா புடிச்சுக்கோ, பஞ்சனையில் தூக்கம் வராது, இந்தா புடி. ஓ நீ நர்ஸோ,
என்ன
யோ, என்ன வார்டு பாய் மாதிரியா இருக்கிற நீ?
பஞ்சனையில் தூக்கம் ஏ என்ன பார்த்தா போஸ்ட்மேன் மாதிரி தெரியுதா? மணி ஆர்டர் தர வாங்கிக்கிறியா? யோ, உன்னை எல்லாம் சவக்கிடங்குல படுக்க வைக்கணும். ஏதோ தவறி போய் பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. இந்தா சாப்பிடு.
ஏயா, கவர்மெண்ட் ஆஸ்பத்திரினா நாக்கி தூக்கி எறிகிற மாதிரி ரொட்டியை தூக்கி எறிகிற. நாங்க கொடுக்குற வரி பணம் தான் சம்பளமா வாங்குற தெரியுமா?
ஆ, லட்ச ரூபாய் நீ வரி கட்டுற, அந்த பணத்துல நாங்க சம்பளம் வாங்குறோம். கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ல காஞ்சு போன ரொட்டிக்கு கட்டில் மேல கைய நீட்டிட்டு நிக்கிற நீ வந்து பேச்சு பேசுற. சாப்பிடுறியா இல்லையா? ரொட்டி கொடு.
யோ, உன்னை பத்தி பெரிய டாக்டர் கிட்ட ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகாதியா?
நீ ரிப்போர்ட் பண்ண ரொம்ப நேரம் ஆகும். இந்த நிலைமையில எந்திரிச்சு போய் எப்ப ரிப்போர்ட் பண்ண போற? என்ன நீ ஒண்ணு ஆட்ட முடியாதே. ரொட்டி கொடு. I am government job. Bloody கொஞ்சம் கூட மேனேஜ் தெரியல. நான் ஜப்பான்ல பிறக்க வேண்டியவன். கம்முனு படுறா படுறா. இந்த பாப்பா
தமிழ் மாமா கொடுத்தாதான் நான் வாங்கிக்குவேன்.
என்ன பார்த்தா இங்கிலீஷ் மாமா மாதிரி தெரியுதா? பாருங்கக்கா, இதே கவர்மெண்ட் ரொட்டி தான் தமிழும் குடுக்கறான், நானும் குடுக்கறேன். அவன் கொடுத்தா இது வாங்கிக்குது, நான் கொடுத்தா வாங்க மாட்டேங்குதுக்கா.
அதுக்கெல்லாம் ஒரு மொக்கராசி வேணியா?
என் முகத்துல ராசி இல்லையா? நல்லா பாருங்க, என் முகம் ஏசி மாதிரி இருக்கு. ஆ, உங்களை சொல்லி குத்தம் இல்லம்மா. இந்தா புடிச்சுக்கோ, இந்தா புடிங்கடா. பாப்பா இந்தா நீயாவது வாங்கிக்க.
ம்ஹும். தமிழ் மாமா மாதிரி பாட்டு பாடினா தான் நான் வாங்கிக்குவேன்.
தமிழ் மாமாவா? அவனே தங்கறதுக்கு இடம் இல்லாம என் ரூம்ல தங்கி தின்னுகிட்டு என்கிட்ட பாட்டு கத்துக்கிட்டு இருக்கா. நான் பாடுறேன் கேக்குறியா? துளியிலே ஓஹோ, துளியிலே ஓஹோ, அட வந்த ஓஹோ, வானத்து மின்விளக்கே ஓஹா ஊ, தாயடிச்சு வலிச்சதில்லை.
நல்லா தூங்கிட்டு இருந்த குழந்தைய உன் தொண்டை திறந்து முழுங்கி வச்சிட்டியா?
தாய், அது சாதாரண அழுகை இல்லை, ஆனந்த அழுகை. அழுகட்டும்.
கொஞ்சம் தொந்தரவு பண்ணாம இடத்த காலி பண்ணியா?
நாங்க இடத்த காலி பண்றோம், நீங்க கொஞ்சம் எந்திரிச்சு நிக்கிறீங்களா? கவர்மெண்ட் கட்டில ஒடிச்சிடாதீங்க.
இதுல ஒண்ணும் குறைச்சல்ல போ.
என்ன எப்படி லொல் லொல் நாய் மாதிரி குறைச்சாதான் ஒத்துக்குவீங்களா?
ஐயா, பாட்டாடா கேக்குது பாட்டு.
பால் வந்துச்சா? ஹலோ பேபி, என்னம்மா சாப்பிட்டீங்களா?
தம்பி தம்பி தம்பி.
ஓ மெதுவா. என்னண்ணே?
தம்பி, உங்க கைராசினால ரொம்ப நாளா குழந்தை இல்லாம இருந்த எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. ரொம்ப நன்றி தம்பி.
ஏன் ராசி என்னண்ணே, நான் உங்க பொண்டாட்டியை கொண்டு போய் ஆபரேஷன் தியேட்டர்ல தான் விட்டேன். அதுக்கப்புறம் டாக்டர் நர்ஸ் எல்லாம் பாத்துக்கிட்டாங்க. அதுக்கு மேல ஆண்டவன் ஒருத்தர் இருக்கானே. பொண்டாட்டி புள்ள எல்லாம் நல்லா இருக்காங்களே? சரி, நீங்க நல்லா இருக்க
நல்லா இருக்காங்க. தம்பி, நீங்க நல்லா இருக்கணும்.
வாப்பா தமிழ், உன்னை பாத்துட்டு போலான்னு தான் உட்கார்ந்து இருக்கேன்.
என்ன பாக்குறதுக்கா? எதுக்கு பாட்டி?
ஆமாப்பா, நான் பெத்த புள்ள கூட என்னை இப்படி கவனிக்காது.
சரி சரி, ஊருக்கு போறல, இத கை செலவுக்கு வச்சுக்க. ஊருக்கு போனதும் கடுதாசி போடணும். என்ன?
நீ நல்லா இருக்கணும் ராசா.
ஆ, நீ நல்லா இரு, சரிதான். சரி பாத்து போ.
சரிப்பா.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா.
என்ன நீ அண்ணன் வராரா? சும்மா ஜில்லுன்னு உட்கார்ந்திருக்கீங்க. என்ன தங்கச்சி எப்படிமா இருக்க?
நல்லா இருக்கேனே.
என்ன மடி மருமா புள்ள என்ன சொல்றான்?
மாமாவை பொண்ணு பெத்து கொடுக்க சொல்றான்.
அதுக்கு என்ன, பொண்ணு பெத்து கொடுத்துட்டா போச்சு. மயிலு
போங்க தமிழ். அண்ணே, இத பாத்தீங்களா?
என்ன மடி அது?
என்ன நாளைக்கு டிஸ்சார்ஜ் பண்ண போறாங்கல்ல, இந்த கர்ச்சீஃப உங்களுக்கு பிரசன்ட் பண்ணலான்னு உங்க பேரை இதுல தமிழ்னு எம்ப்ராய்ட் பண்ணிருக்க.
ஆமா,
ஆனா உங்க இனிஷியல் தான் எனக்கு தெரியல. அது கொஞ்சம் சொல்லிட்டீங்கன்னா இதுல போட்டு கொடுத்துருவேன்.
ஏபிசிடில உனக்கு இஷ்டப்பட்டதை போட்டுக்க.
இந்த கிண்டல் தானே வேண்டாம்னு சொல்றேன். உங்க அப்பா பேரை சொல்லுங்க. சரி, அப்பா பேரை சொல்லாட்டி பரவாயில்ல, அம்மா பேரையாச்சும் சொல்லுங்கண்ணே.
அதுவும் அதேதான், ஏ டு இசட் வரைக்கும் E F G A J J K L M K K K K அதுக்குள்ள ஏதாவது போட்டுக்க.
போங்கண்ணே, என் குழந்தைக்கே நான் உங்க பேரை தான் தமிழ்னு வச்சிருக்கேன். நீங்க என்னடானா என்கிட்டயே உங்க அப்பா அம்மா பேரை சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் உங்ககிட்ட பேச மாட்டேன், போங்க.
ஐயோ கோச்சுக்காதம்மா, என் அப்பா அம்மா மேல சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்பா அம்மா கிடையாது, நான் ஒரு அனாதை.
நல்லா சாப்பிடு. இந்தா குழம்பு ஊத்திக்க, இந்தா சிக்கனு தின்னுட்டு போய் இன்னொரு நாலு பேரை கும்மாங்குத்து குத்து.
போதும். என்ன
சத்துள்ள ஆகாரம்னு சொன்னப்பா. முன்னூறு கிலோமீட்டர் தள்ளி வந்து இவ்வளவு பெரிய சிட்டிக்குள்ள இந்த ஹாஸ்பிட்டல்ல மத்தவங்களுக்கு பாலும் பழம் கொடுக்கறதும் இல்லாம உனக்கு சமைச்சு போட்டா நீ போய் ஊர் வம்பு இழுத்துட்டு வர்ற.
அண்ணே கொஞ்சம் சாப்பிடுறீங்களா?
இந்த பாரு, இந்த அபார்ஷன் மேட்டர்ல நீ தலையிடலைன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெருசா ஆயிருக்காது. நமக்கேப்ப இந்த ஊர் வம்பு எல்லாம்
அண்ணே அப்படிலாம் மனசாட்சி இல்லாம சொல்லாதீங்க. நான் மட்டும் அதுல தலையிடாம இருந்திருந்தா அந்த பொண்ணு மட்டும் ஏமாந்துருக்காது. அதுக்கு பிறக்க போற உயிர் கூட பின்னாடி என்ன மாதிரி அனாதையா இருக்கும். அதெல்லாம் புளிச்சு போனது.
எது புளிச்சு போறதா? கறி குழம்புல இந்தியாவில எவருமே புளி ஊத்த மாட்டான்ப்பா.
ஐயோ சாப்பிடுங்கண்ணே.
பாருப்பா, கதவு தட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. கதவை சாத்தி வச்சுட்டு எதுவுமே செய்ய முடியாதுப்பா. பாரு, தப்ப தப்பான்னு தட்ட ஆரம்பிச்சானுங்க.
அண்ணே கதவு திறங்க.
புது பிரச்சனை ஆரம்பமாயிடுச்சு. இந்த பாரு, நீ வேணானாலும் நாடு உன்னை வாவான்னு கூப்பிடுது.
கதவு தட்டுறேன், கதவு திறங்கண்ணே.
அட வேணாம்பா.
இதோ வந்துட்டா மாடி.
அம்மாடியா, பொம்பளையா? இதோ நான் வந்துட்டேன் மாடி. ஓ, இது அப்பாடிடோ. தமிழ்நாடு நீங்களா?
ஆமா.
ஆசிரமத்தில் சோறு தீர்ந்து போச்சா?
இல்ல.
இங்க சிக்கன் என்வி சாப்பிடுறீங்களா?
ஐயோ சும்மா இருங்களேன்.
சரி, எலும்பா சாப்பிடுங்க. விடு.
சும்மா இருக்கீங்களா? தம்பி தமிழ் செல்வத்தை பார்க்க வந்தேன். தம்பி பேருக்கு ஒரு தந்தி வந்திருக்கு.
தந்தியா?
தந்தியா? தமிழுக்கா? இவனுக்கு தான் யாருமே இல்லையா? யார் டெலிகிராம் அடிச்சா?
அண்ணே என் பேருக்கு யார் டெலிகிராம் அனுப்பிச்சிருக்காங்க?
Mother serious, start immediately. Tamil, உனக்கு அம்மா இருக்காங்களா? இத்தனை நாள் நீ அனாதை நிலப்பா நினைச்சிட்டு இருந்த. நீ ரொம்ப கொடுத்து வச்சப்பா. இதை கேட்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
என்ன சார் இது? பெத்து போட்டுட்டு விட்டுட்டு போன அம்மா இப்போ செத்து போறப்ப கூப்பிட்டு ஆரம்பிச்சிருக்கா. அம்மா சீரியஸ், உடனே கிளம்பி வான்னு போட்டிருக்கேன். என்ன சார் அது? இத்தனை வருஷமா இல்லாத அம்மா திடீர்னு எங்க சார் முளைச்சாங்க? அப்படின்னா இத்தனை வருஷமா நான் அனாதை நினைச்சிட்டு இருந்ததெல்லாம் பொய்யா?
ஆத்திரப்படாத தமிழ்.
எப்படி நான் ஆத்திரப்படாம இருக்கிறது? குறிப்பா என் பேருக்கு அதுவும் இந்த ஆசிரம விலாசத்துக்கு தண்ணி வந்திருக்குன்னா என்ன அனாதை நம்ப வச்சு துடிக்க வச்சு வேதனைப்படுத்துறதுல என்ன பெத்தவளுக்கு மட்டும் இல்ல, இவங்களுக்கு பங்கு இருக்கு. அதுக்கு இவங்க பதில் சொல்லி ஆகணும்.
கொஞ்சம் பொறுமையாயிரு தமிழ். நீ குழந்தையா இருந்தப்போ உன்னை இந்த விவேகானந்தா அனாத ஆசிரமத்துல கொண்டு வந்து சேர்த்தது யாரு என்னங்கிற விஷயம் எனக்கு முன்னாலே இருந்தாரே பெரியவர், அவருக்கு தான் தெரியும். இப்போ அவர் உயிரோட இல்ல. உனக்கு இருக்கிற சந்தேகமும் குழப்பமும் எங்களுக்கு இருக்கு. இந்த குழப்பத்திலிருந்து ஒரு முடிவுக்கு வரணும்னா நீ ஒண்ணு செய். இந்த தந்தியில கொடுத்திருக்க விலாசத்துக்கு போய் பார்.
எதுக்கு சார்? எதுக்கு? அள்ளி அணைக்க வேண்டிய நேரத்துல தள்ளி வச்சுட்டு எப்போ கொல்லி வைக்க போற நேரத்துல கூப்பிட்டு அமைச்சிருக்காளே, அதுக்கா?
இத பாருப்பா, இதெல்லாம் விதியோட விளையாட்டு.
ஆமா சார், மனுஷன் பண்ற தப்புக்கெல்லாம் விதிங்கிற பேரை சொல்லி தப்பிச்சுங்க. இப்போ விதிங்கிற பேரை சொல்லி நானும் ஒரு தப்பு பண்ண போறேன். அந்த அம்மாவோட விலாசத்துக்கு போய் நான் அவங்கள பார்க்க போறது இல்ல. இத்தனை நாளா இல்லாத அம்மா இனிமேல் இல்லாம இருக்கட்டுமே.
இப்படி அபசகுனமா பேசாதப்பா.
பைத்தியக்காரத்தனமா பேசாத தமிழ்.
தமிழ், உங்க அம்மா உயிரோட இருக்கிறப்பவே நீ போய் அவங்கள பாக்குறது தான் நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
முடியாது.
தமிழ், தமிழ் சார், நான் பாத்துக்கிறேன். அந்த டெலிகிராம் கொடுங்க. தமிழே, தமிழே, கொஞ்சம் நில்லுப்பா. சாமியார் சொல்றது எனக்கு என்னமோ சரின்னு படுது. ஆமா, மத்த விஷயத்தில் நீ காட்டுற பிடிவாதத்தை இந்த விஷயத்துல கொஞ்சம் விட்டுரு. உன் பிறப்பை பத்தி நீ தெரிஞ்சுக்க போற இந்த நேரத்தை வீணாக்க வேண்டாம். வா போலாம். நான் சொல்றபடி செய்ப்பா.
யாரு?
ச்சே, போகும்போது அவசகர மாதிரி எல்லாம் எங்க தலையெழுத்தியா. ஏற்கனவே கண்ணை கட்டி காட்டு விட்ட மாதிரி இருக்கு. இது நீங்க வேறயா? யோ, கார ரோட்டு மேல ஓட்டுங்கய்யா, எங்க மேல ஐயா ஓட்டுறீங்க? என்னப்பா சாவு மணி அடிக்கிறாங்க? அப்ப அம்மா
ஆண்டவரே, உமது கட்டளைப்படி இவ்வுலகை விட்டகன்ற உம் அடியார் சகோதரி மேரியுடைய ஆன்மாவை அமைதியும் ஒளியும் நிறைந்த இடத்தில் வரவேற்று உம் புனிதருடைய தோழமையில் சேர்த்தருள வேண்டுமென்று எங்கள் ஆண்டவருமாகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமன்.
நில்லுங்க, ஒருத்தர போங்க. எல்லாரும் பார்வைக்கும் அம்மாவை சர்ச்சில் கொண்டாந்து வைப்பாங்க, அங்க போய் பாத்துக்கங்க. வழி விடுங்க.
இறுதி ஊர்வலத்துக்கு இன்னும் டைம் இருக்கு. அதுக்கு வேணுங்கிற ஏற்பாடுகளையும் பண்ணுங்க சிஸ்டர்.
சரிங்க.
போங்க, அவ்வளவுதான். கதவு மூட போறேன், தள்ளுங்க. ஆ? உங்களுக்கு ஒரு தனியா சொல்லணுமா? சர்ச்சில் போய் பாத்துக்கங்க.
யோ, அது தெரியாத எங்களுக்கு? ஊர்க்காரங்களோட ஒருத்தர வேடிக்கை பார்க்கத்தா எங்களை ஸ்பெஷலா தந்தி கொடுத்து வர வச்சாங்களா?
ஆ, சொன்ன கேட்க முடியும். நில்லுங்க நில்லுங்க.
யோ, ஏன் நீ தடுக்கிற?
இங்க சிஸ்டர் ஸ்டெல்லா யாரு?
அவங்க தான் சிஸ்டர் சுப்பீரியர். இப்ப அவங்க பிஸியா இருக்காங்க, ஆபீஸ்ல வெயிட் பண்ணுங்க, அப்புறம் தான் பார்க்க முடியும்.
யோ, நீ யார்கிட்ட பேசுறது புரியுதா? அவங்க அம்மா பார்க்க வந்திருக்கான்.
ஆ?
மேரி அம்மா மத்தவங்களுக்கு எல்லாம் அம்மா மாதிரி, இவனுக்கு அம்மாவே தான். புரியலையா? பெத்த அம்மா.
மிஸ்டர் தமிழ்ச்செல்வன்.
நான் தாங்க.
நான் தான் உங்களுக்கு தந்தி கொடுத்தது. Please come in.
அண்ணே வாங்க.
ஆ நிறுத்து நிறுத்து, இறங்கு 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 இறங்கு, சீக்கிரம் இறங்கு. ஆ வா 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 வா. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? வா. ஆ வா வா வா. நீ டிக்கெட் வாங்கினியா? ஆ இறங்கு இறங்கு இறங்கு.
கீதா.
ஏய் இறங்குடா. ஆ ஆ ஆ சீக்கிரம் சீக்கிரம். யாரப்பா தேடுற?
ஏன் கண்டக்டர், எங்க அக்கா பொண்ணு கீதா வரலையா?
யோ, யாரையா உன் அக்கா பொண்ணு கீதா?
எங்க அக்கா பொண்ணு உனக்கு தெரியாதா? யார் அவனுக்கு கண்டக்டர் வேலை கொடுத்தது?
யோ, உன் அக்கா பொண்ணு என்ன நமிதாவா இல்ல நயன்தாராவா? ஊருக்கே தெரியறதுக்கு. போயா.
யோ, அவங்களுக்கும் ஒரு படி மேல.
ஆ சரி சரி, போலாம். வண்டி எடு. Right right.
ஐயோ, என்ன கீதா இது?
என்னாச்சு மாமா?
இரு.
ஐயோ மாமா, விடு மாமா, மாமா விடு.
பார்த்தாங்கன்னா நினைப்பாங்க?
என்ன பண்ற?
ஆ, நீ நாயக்கரையோட பொண்ணு, இப்படி அரையும் குறையுமா சுத்துறது? நல்ல லட்சணமா பாவாடை தாவணி கட்டிட்டு வரலாம்ல.
ஐயோ மாமா, உனக்கு தெரியாது, இதான் லேட்டஸ்ட் ஃபேஷன்.
ஆ, என்ன லேட்டஸ்ட் ஃபேஷனா மண்ணா கட்டியோ. இன்னொரு தடவை இந்த மாதிரி அரையும் குறையுமா பார்த்தேன் அப்படியே குத்துவேன் சொல்லிட்டேன். ஆ, சரி சரி, வா வீட்டுக்கு போலாம். பீமா,
ஐ, என்ன மாமா நீ பேசுறதெல்லாம் அதுக்கு புரியுமா?
என்ன யாருன்னு நினைச்ச? வா வா வீட்டுக்கு போலாம்.
மாமா ஏத்தி விடுங்க.
என்ன ஆ, விட்டான்னு வச்சுக்க, வண்டி ஏத்தி விடணுமா? நீயே உட்காரு போ.
ஏ. அம்மா, அப்பா, அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
நான் நல்லா இருக்கேன்.
பரீட்சை ஒழுங்கா எழுதுனியா?
ஆ, ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆவேன்.
அட என்ன அப்படி கேட்டுட்டீங்க? என் மாமா பொண்ணு ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் ஆகாம வேற யாரு பாஸ் ஆவாங்களா? ம், சீக்கிரம் ஆர்த்தி எடுங்க.
ஆடாம இல்ல.
உள்ள வாமா.
ஆ கீதா கீதா ஒரு நிமிஷம்.
என்னடா?
வரேன் இருக்கா.
என்னங்க?
நல்ல கண்ணு நல்ல கண்ணு முண்ட கண்ணு ஒன்றரை கண்ணு, அவ்வளவு எதுக்கு? இந்த ஊர்ல இருக்கிற எவன் கண்ணு உன் மேல படக்கூடாது. கீதா, மூணு தடவை துப்பு.
து து து
ஏய். ம்.
து து து.
இனி திரும்பி பார்க்காம நேரா வீட்டுக்குள்ள போ.
என்னடா இதெல்லாம்?
மாமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரோட கண்ணும் கீதா மேல விழுந்திருக்கு. அந்த திருஷ்டி போறதுக்காகத்தான் இப்படி செஞ்சேன். அக்கா, நீ உள்ள கூட்டிட்டு போ.
வாமா.
வாமா வா.
சிந்தாமணி.
ஏய் ஏய்
ஏய்,
நான் யாருன்னு தெரியுமா?
யாரு?
மவன உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்குது.
ஆ, என் ரேஞ்ச் என்னன்னு தெரியுமா? சூரக்கோட்டை ஜமீன்தார் துரைசாமி. ஒரு அடி விட்டான்னு வச்சுக்க செவுல அவுளாயிடும்.
நான் யார் தெரியுமா? வீராபுரம் அழகரச.
டேய், அவ முழங்கால அளவு இல்ல உன் முகத்துக்கு அவ கேக்குதா? ஏய்,
யாரது?
நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் நான் தான் சூரக்கோட்டை ஜமீன்தார் துரைசாமி.
நான் தான் வீராபுரம் அழகரச.
இல்ல, அசிங்க அரசன்.
ஓ, நான் தூக்கி எறிஞ்ச மாலை உங்க கழுத்துல தான் விழுந்ததுல்ல?
அது அது எப்படி விழுந்துச்சுன்னா
வெளியே போ, வெளியே போ, போ. என் காட்டுல மழை.
ஏய்
மணி, சிந்தாமணி. என் பேரு வீராபுரம் அழகரச. எல்லாரும் என்ன அழகுன்னு கூப்பிடுவாங்க.
ஆஹா, அழகரசனா? மூஞ்சியும் மொகர கட்டையும்.
என் ஆட்டத்தை முழுசா பாத்தீங்களா?
பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன்.
அப்ப எதுக்கு இங்க வந்தீங்க?
போடுறதுக்கு. ஐயோ இல்ல இல்ல, உன் விரல்ல இந்த மோதிரத்தை போடுறதுக்காக வந்தேன்.
இடம் காலி இல்லையே.
கால் இருக்குல்ல.
உள்ள போகாதுல்ல.
ஒரு தடவை நான் வச்சு பாக்குறேன்.
விடிஞ்சா போதும் எல்லாரும் ஆட்டிக்கிட்டு வந்துடுறானுங்க. கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொன்ன எதுவுமே கிடையாது.
டேய் காதுல பூ, இங்க வாடா.
என்னண்ணே?
யாரா இவங்கெல்லாம்?
எல்லாம் இந்த வீட்டுக்கு காவல் காக்க வந்த வெறி நாய்ங்க.
ஆஹா,
உங்கள மாதிரி தான்.
டேய் டேய் நாதாரி, ஏய் சோம்பேறி, இன்னொரு தடவை என் கையில மாட்டுவல்ல, அப்ப வச்சுக்கிறேன்டா உன்ன.
கட்டி பூடி கட்டி பூடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி பூடிடா.
இந்த டிக்கிய எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே.
கட்டி பூடிடா கண்ணாளா கண்டபடி கட்டி பூடிடா. எந்த இடத்தில் சுகம் அது அதிகம் கண்டு புடிச்சேன் நான்.
டே ஆட்டி அருணாச்சலம், இங்க வீராபுரம் அழகரசன் ஒருத்தர் இருப்பாரு, அவர் இப்ப எங்க இருக்காரு?
அவர் ஃபாரினுக்கு போயிட்டாருங்க.
இந்த குரலை எங்கேயோ கேட்டிருக்கமே. எங்க?
அம்மா அடி, தப்பிச்சிட்டோம்ல.
இங்க வந்து ஒளிஞ்சிட்டு இருக்கியா?
எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உன்ன மாதிரி குள்ள கத்திரிக்காயை கண்டுபிடிக்கிறது கஷ்டமா என்ன? வார்த்தைக்கு வார்த்தை வீராபுரம் அழகரசன் வீராபுரம் அழகரசன் பீத்திக்கிட்டு இருப்பியே, இப்ப என்ன ஆச்சு?
அண்ணே, என்கிட்ட இருந்த நாலு ஏக்கர் நிலம், தோட்டம், சிந்தாமணி இருக்கிறதுக்காக வீடு எல்லாத்தையும் அவ பேருக்கு எழுதி கொடுத்துட்டு
இப்ப இந்த நிலைமைக்கு வந்துட்ட. துப்பு கெட்டவன. அதுக்கு தான் மனுஷங்கிறவனுக்கு இங்க கிட்னி இருக்கும் பாரு, அது கொஞ்சம் வேலை செய்யணும்.
பாத்துக்கிட்டே இருங்க, என்னைக்காவது ஒரு நாள் நான் கூட
இருக்கிற இதையும் கொடுத்துட்டு அமனமா அலைஞ்சன்னா அப்புறம் கல்லால் அடிச்சா கொன்னுடுவாங்கடா.
சிந்தாமணி வா வா, என் வண்டியில ஏறு.
சிந்தாமணி வா, என் வண்டியில ஏறு. வா சிந்தாமணி, சீக்கிரம் வா.
அவரு யாரு?
நம்பிராஜன் சொல்லுவாங்க, அத்திப்பட்டி பஞ்சாயத்து தலைவர். அவர்தான் கோவிந்தசாமி, பக்கத்து ஊர்ல வளையல் கடை வச்சிருக்காரு.
சிந்தாமணி, நான் தான் twenty four carat pure gold.
Rolled gold.
கொய்யால யாரா ரோல்டு கோல்டு?
அவரு
துரசாமின்னு சொல்லுவாங்க, சூரக்கோட்டை ஜமீன்தார். நாற்பது ஏக்கர் நஞ்ச புஞ்ச ரைஸ் மில்லுன்னு இருக்கிற எல்லாரையும் விட சூப்பர் பார்ட்டி.
ம்ஹும். பூக்கூடைய அவர் வண்டியில வைக்க சொல்லு.
டே அழகு, பார்த்தல நாற்பது ஏக்கர் எப்படி வேலை செய்யுதுன்னு. அதுக்கு தான் எல்லாத்துக்கும் அதிர்ஷ்டம்னு ஒண்ணு இருக்கணும்டா. அதிர்ஷ்டம்
அதிர்ஷ்டம் தானே. இன்னும் கொஞ்ச நாள் இதே மாதிரி
நீயும் நானும் ஒன்னாடா, நீ நானும் ஒன்னாடா, பண்ணிக்கு பிறந்தவன. பாரு.
நான் எப்படி ஏறுறது?
நான் இருக்கேன், நான் இருக்கேன். குறுக்க புறாதா குள்ளா. இன்னைக்கு வண்டியில ஏத்திட்டேன்.
டேய் அசிங்கம்,
ஆ யாரு?
உன்னை தாண்டா.
ஆ
கொஞ்சம் கேப் விட்டே ஃபாலோ பண்ணிட்டு வா.
ஆ.
டேய் சண்முகம், உர்றா வண்டிய.
போறவளே போறவளே பொண்ணு ரங்கம் என்ன புரிஞ்சுக்காம போறிய நீ சின்ன ரங்கம் ரங்கம்.
அம்மாவும் நீயே அப்பாவும் நீயே.
அம்மா,
ஐயா அம்மா ஐயா, கண்ணு தெரியாத கபோதியா.
ஐயா, அம்மா,
நானு
ஆ.
இங்க பாருடா, இங்க பாருடா, அங்க யார் வர பாரு.
எங்க எங்கடா?
சிந்தாமணி இந்த பக்கம் தான் வரா.
ஏய், காரச மறந்துட்டு கடலைய போடுற, போடா.
அம்மா சிந்தாமணி, உன்னை பார்க்கணும்னு எத்தனை நாளா நான் தவியா தவிச்சுக்கிட்டு இருந்தேன்.
அம்மா,
ஆ
இன்னைக்கு உன்னை பார்த்ததால என் பாவெல்லாம் போயிடுச்சுமா.
பாவம் போறதோட புண்ணியமும் வந்துருச்சும்மா. சாப்பிட்டா கோழி பிரியாணியை தான் சாப்பிடணும், கொடுத்தா சிந்தாமணிக்கு தான் முத்தம் கொடுக்கணும்.
ஆ.
அம்மா தாயே, கண்ணு தெரியாத கபோதியா.
அம்மா தாயே,
ஆ. ஏண்டா கபோதி பசங்களா, இவ்வளவு நேரம் சிந்தாமணி கோயில் உள்ள போற வரைக்கும் நாக்க தொங்க போட்டுட்டு வேடிக்கை பாத்தீங்க. இப்போ நாங்க ரெண்டு பேரும் வந்ததும் திருட்டு நாடகம் ஆடுறீங்களா?
சிந்தாமணியை பாக்குறதுக்கு தான் ரெண்டு கண்ணு வேணும். உங்களை மாதிரி தடிமாடுகளை பார்க்க கண்ணு எதுக்கு?
டேய் கேடு கட்டவனே, அதுக்கு தான் ஒட்டி ஒட்டி வராதன்னு சொன்னேன்.
ஐயோ, ஆ,
இந்த பக்கம் வா, உன்னைத்தான் சொல்றாங்க.
ரெண்டு பேரையும் தான் சொன்னோம்.
ஆ.
உங்க மேலதான்
அம்மா தாயே,
அம்மா தாயே,
கிடைச்ச வரைக்கும் லாபம் தான்.
டேய் தரதுல, டேய் பிச்சைக்காரங்க கிட்டயே புடுங்கி சாப்பிடறானே முண்டம்.
யார் அந்த பண்ணாட? அம்மா.
அம்மா.